தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காளை மதுரை மாவட்டம் மலம்பட்டியை சேர்ந்த துர்கா கண்ணன் அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் டி கோயில்பட்டியை சேர்ந்த ஐயனார் துணையோடு சந்தோஷ் நண்பர். தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காளை மதுரை மாவட்டம் எம் மலம்பட்டியை சேர்ந்த துர்கா கண்ணன் அவரது காளை. அந்த காளையை கட்டாயம் பிடித்த பரிசுத்தை வென்றே தருவோம் ஒரே நோக்கத்தோடு டி கோயில்பட்டியை சேர்ந்த ஐயனார் துணையோடு சந்தோஷ் நண்பர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இதற்கு அடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டியை சேர்ந்த ராசுதேவர் நினைவாக ராசா தேவர் அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்கு அரட்டாப்பட்டியை சேர்ந்த இளமநாயகன் வீரர் அப்ப சொல்றேன். பரிசுத்தை பெறுவதற்கு பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் எம் மலம்பட்டியை சேர்ந்த துர்கா கண்ணன் அவரது காளை. தம்பி உட்காரியா. அந்த காளையை எப்படியும் பிடித்த பரிசுத்தை கோவில் பட்டிக்கு பெருமை சேர்த்திடும் என்று ஒரே நோக்கத்தோடு கோவில் பட்டியை சேர்ந்த ஐயனார் துணையோடு சந்தோஷ் நண்பர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். என்ன பரிசுத்தை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு மதுரை மாவட்டத்திற்கு சென்னிடமெல்லாம் சிறப்பு பெயர் தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மேலூர் அருகாமையில் உள்ள மலம்பட்டியை சேர்ந்த துர்கா கண்ணன் அவரது காளை. அந்த காளை எப்படி பிடித்து பரிசுத்து திருவாதூர் கோயில்பட்டியை சேர்ந்த ஐயனார் துணையோடு சந்தோஷ் நண்பர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இதற்கு அடுத்தபடியாக மலம்பட்டியை சேர்ந்த ராசுதேவர் நினைவாக ராசா தேவர் அவரது காளை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு போர் அழைக்கப்படுகிறார்கள். அந்த காளை அடக்குவதற்கு அரட்டாப்பட்டியை சேர்ந்த இளம நாயகமன் வீரர் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை அன்போடு அழைக்கப்படுகிறார்.
மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற திருவாதவூரை சேர்ந்த திரௌபதி அம்மன் குழு வீரர்கள் சார்பாக மதுரை மாவட்ட திருவாதவூரை சேர்ந்த இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவுடைய 9வது சுற்று நிகழ்ச்சி. தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை மேலூர் அருகாமையில் உள்ள மலம்பட்டியை சேர்ந்த துர்கா கண்ணன் அவரது காலை. அந்த காளையை பரிசுத்தை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். திருவாதவூர் சேகரம் கோயில்பட்டியை சேர்ந்த ஐயனார் துணையோடு சந்தோஷ் நண்பர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியில கடுமையான போராட்டத்தில பரிசுத்தை பெறுவதற்கு காளையா காளையர்களா? இந்த முன்னாடி நிற்கிற ஆள் இப்படி இருந்தா என்ன அர்த்தம்? எப்ப இந்த முன்னாடி நிற்கிற ஆள் பின்னாடி வாங்க. ஐயா ஐயா ஐயா, முன்னாடி நிற்கிற ஆள் எல்லாரும் கிட்ட வந்துருங்க. பரிசுத்தை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்துடாவா? நான் என்ன பண்ணுவேன்?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புது தாமரைப்பட்டி எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் CK Rajaprabhu சார்பாக 201 சிறப்பு பரிசு. 18ஆங்குடி நேதாஜி சுப்புரா சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு கிளாதரி முத்துக்குமார் ஆதி பிரதர் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 7001 அத்தனை பரிசுகளையும் பெறுவதற்கு மேலூர் அருகாமையில் உள்ள மலம்பட்டியை சேர்ந்த துர்கா கண்ணன் அவரது காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்த பரிசுத்தை திருவாதவூர் சேகரம் கோயில்பட்டியை சேர்ந்த ஐயனார் துணையோடு சந்தோஷ் நண்பர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை, தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை எம் மலம்பட்டி துர்கா கண்ணன் அவர்களது காலை. அந்த காலையினை எப்படி மடக்கி தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் டி கோயில்பட்டி ஐயனார் துணையோடு சந்தோஷ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே அத்துணை சிறப்பு பரிசினும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் வெல்வது ஒரு காளையா 9 வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து. ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாறு பறிக்கப் போவது ஒரு காளையா 9 வீரர்களா? கட்டுடல் மேனியா கருநிற நாயகனா? ஐயன் வளர்த்த காளையா ஐயா தந்த வீரமா? சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் கரமெல்லாம் வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா? வீரர்களே, களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து. ஒரு சத்தமே காணமே. சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை எம் மலம்பட்டி துர்கா கண்ணன் அவர்களது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வது டி கோயில்பட்டி ஐயனார் துணையோடு சந்தோஷ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த காளைக்கு சிறப்பு பரிசாக புது தாமரைப்பட்டி எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் CK ராஜா பிரபு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. 18ஆங்குடி நேதாஜி சுப்ரா சார்பாக 201 சிறப்பு பரிசு. கிளாதரி ஆதி பிராஸ் முத்துக்குமார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசினையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையையும் எட்டி பறிப்பதற்கு ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
இதற்கு அடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு மலம்பட்டியை சேர்ந்த ராஜதேவர் நினைவாக ராஜா தேவர் அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்கு அரட்டாப்பட்டியை சேர்ந்த இளம நாயம்மன் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக
சீட்டி எறிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். எங்க ஒரு சத்தமே காணமே. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம், யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா, 9 வீரர்களா? கட்டுடல் மேனியா, கருநிற நாயகனா? வாழ ஒரு ஆள் பிடிக்கணும். அப்போ வாழ ஒரு ஆள் மட்டுமே பிடிக்கணும். சீட்டியடைங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியடைங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
இப்ப கொஞ்சம் விரைவுபடுத்துங்க. இப்ப.